ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, T N P S C தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் பயன்படும் விதத்தில் நம்ம வந்து மாதிரி தேர்வை வந்து எவ்வாறு ஆன்லைன் மூலமாக எழுதி பார்ப்பது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து ஆன்லைன் தேர்வை வந்து நம்மளுடைய மொபைல் மூலமாக நம்ம எழுதுகிறப்ப நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, டைம் வந்து ரொம்ப சேவ் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து இரநூறு கொஸ்டினை வந்து நம்ம வந்து மூணு மணி நேரம்னா அந்த மூணு மணி நேரத்தில் எழுதி பார்க்குறப்ப நம்ம வந்து எவ்வளோ நேரத்தில் நம்மளால் அந்த இரநூறு கொஸ்டின் எழுத முடியும், அதே போல் எந்தெந்த கொஸ்டினை வந்து நம்ம வந்து தவறாக எழுதுகிறோம், எது எதுக்கு கரெக்டாக எழுதுகிறோம், அதே மாதிரி எத்தனை மார்க் வாங்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வித்தின் செகண்டில் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இதே இது நம்ம மேனுவலாக எழுதுகிறப்ப நம்ம வந்து ஒவ்வொரு கொஸ்டினை வந்து நம்ம ரீகரெக்ஷன் பண்ணணும். ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப டைம் எடுக்கு. ஸோ அதனால தான் நம்ம வந்து ஆன்லைன் தேர்வாக எழுதுகிறப்ப நம்மளுக்கு பயன்படும் அப்படிங்கிற விதத்தில் தான் இந்த ஆன்லைன் தேர்வை வந்து நான் வந்து டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, ஒவ்வொரு வாரமும் நம்மளுடைய வீடியோவில் வந்து ஒவ்வொரு ஆன்லைன் தேர்வுக்கான கொஸ்டின் வந்து நான் பப்ளிஷ் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த ஆன்லைன் தேர்வை வந்து எழுதி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பயன்படுத்திக்கலாம். ஸோ அதை வந்து எவ்வாறு நம்ம வந்து எழுதுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க. ஸோ நம்ம வந்து எவ்வளவு தான் புத்தகம் மற்றும் கைடை வச்சு நம்ம படித்தாலும் நம்ம வந்து மாதிரி தேர்வு எழுதி பார்க்குறப்ப தான் நம்ம வந்து எந்த நிலையில் இருக்கிறோம், தேர்வுக்கு நம்ம வந்து இன்னும் எவ்வளவு தயாராகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் நம்மளுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படும் விதத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். ஸோ நம்மளுடைய வீடியோ வந்து நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து நான் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கான கூகுள் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ இந்த கூகுள் ஃபார்ம் மூலியமாக நீங்கள் வந்து தேர்வு எழுதிக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ தேர்வு எழுதுகிறேன். ஸோ நேம் கேட்டிருக்கு, உங்களுடைய நேமை வந்து இதில் வந்து டைப் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து வந்து ஒவ்வொரு கொஸ்டினாக வந்து கீழே கொடுத்துருப்பாங்க. அதுக்கான அஞ்சு ஆன்சரை நான் கொடுத்துருக்கேன். எது கரெக்டான ஆன்சரோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து கிளிக் பண்ணுறேன். ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து நான் கிளிக் பண்ணுறேன். அதுக்கு அடுத்த கொஸ்டினுக்கான ஆன்சரை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். அதுக்கு அடுத்து வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ அதுக்கடுத்த கொஸ்டினை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இப்படி வந்து எல்லா கொஸ்டினுக்கும் நீங்கள் ஆன்சர் பண்ணிவிட்டு கீழே சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதை வந்து கொடுங்க. கொடுத்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான எக்ஸாம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சேவ் ஆயிரு. அதுக்கடுத்து வந்து வியூ ஸ்கோர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த வியூ ஸ்கோர் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே இந்த எக்ஸாமில் வந்து நீங்கள் வந்து எத்தனை மதிப்பெண்கள் பெற்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து இந்த டோட்டல் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற இடத்துல வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஐந்து கொஸ்டினுக்கு நாலு கொஸ்டின் நான் சரியாக வந்து போட்டிருக்கிறேன். ஸோ அதுக்கான இதை வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கலாம். எந்த கொஸ்டினுக்கு வந்து நீங்கள் தவறாக போட்டிருக்கிறீங்களோ அதுக்கான சரியான ஆன்சரு இதில் வந்து கீழே வந்துடும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எந்த கொஸ்டின் தவறாக இருக்குதோ அதை வந்து திரும்ப ரீகால் பண்ணிக்கலாம். ஸோ இதை போல் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எளிய முறையில் வந்து இந்த ஆன்லைன் தேர்வுகளை வந்து நீங்கள் எழுதிக்கலாம். ஒவ்வொரு வாரமும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் வந்து ஒவ்வொரு தேர்வை வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இரநூறு மார்க் கொண்ட தேர்வாக உங்களுக்கு அமையும். ஸோ அதில் வந்து தமிழ் மற்றும் ஜிகே சம்மந்தமான நூறு ப்ளஸ் நூறு கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தேர்வு எழுதி நீங்கள் வந்து எவ்வளோ மார்க் வாங்க முடியும், நம்ம வந்து எந்த இதில் கேட்டகரியில் வந்து லோவாக இருக்கிறோம், இனி வந்து நம்ம எந்த வகையான சிலபஸ்க்கு வந்து நம்ம வந்து அதிக வந்து கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத வந்து எளிய முறையில் நீங்கள் மொபைல் மூலமாகவே ஒரு மூன்று மணி நேரம் தேர்வு எழுதி நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ இது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு வந்து மாதிரி தேர்வு எழுதுகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். எனவே இந்த எக்ஸாம் வந்து நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து அதிக மதிப்பெண்கள் பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.